இந்த பொங்கலுக்கு ஸ்பெஷலா நான் எடுத்த saree தான் இது. இந்த பிளவுஸ்க்கு பேட்டர்ன் ஒர்க் ஸ்டிச் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஹேண்டுக்கு இந்த மாதிரி பிளாட் பஃப் தான் டிசைன் பண்ண சொல்லியிருந்தேன். பேக் சைடு நெக்குக்கும் ஷோல்டருக்கும் ஸ்கேலப் டிசைன் தான் டிசைன் பண்ண சொல்லியிருந்தேன். அதுலயுமே அழகா பீடு வச்சு பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த saree ஒரு காட்டன் மெட்டீரியல் saree, blouse ஃபுல்லா பிளைன் பிளவுஸ். ஸோ இதுக்கு வந்து ஒரு நெட்டட் ஸ்லீவ் வச்சு ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தேன். அதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா ஸ்டிச் பண்ணி கொடுத்திருந்தாங்க. பேக் சைட்லயும் ஃப்ரண்ட்லயும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு ரிங்கிள்ஸுமே இல்ல, பர்ஃபெக்டா இருந்துச்சு ஃபிட்டிங். ஒரு சிம்பிளான சாரியில எவ்வளவு கிராண்டான டாப் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். அதெல்லாம் இருக்கட்டுமா, யார் ஸ்டிச் பண்ணதுன்னு தானே கேக்குறீங்க. நம்ம palani Shanmuganathi ஸ்டாப்ல இருக்கிற எம் கிளாத்திங் கம்பெனில தான் இந்த காஸ்டியூம்ஸ் எல்லாம் எனக்கு சூப்பரா டிசைன் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுத்தாங்க. இங்க ட்ரையல் ரூமுமே அவைலபிளா இருக்கு. ஏகப்பட்ட டிசைன்ஸோட கேட்டலாக்குமே வச்சிருக்காங்க. எம் கிளாத்திங் கம்பெனிக்கு ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வர்றீங்கன்னா உங்க ஃபிட்டை செக் பண்றதுக்காக ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரையல் பிளவுஸ் ஸ்டிச் பண்ணி தர்றாங்க. இங்க blouse, aari work, tops, crop tops, western shirts இது எல்லாமே அன்பிலீவபிள் பிரைஸ்ல டிசைன் பண்ணி ஸ்டிச் பண்ணி தர்றாங்க. உடனே கால் பண்ணுங்க.